பண்ணுறீங்க.
வணக்கம் vithagan sir.
Cinebazaar நேயர்களுக்கும் vithagan சேகரின் அன்பு வணக்கங்கள்.
இன்னைக்கு என்ன செய்தி வந்திருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு ஸ்கூப் நியூஸோடு வந்திருக்கேன். ஸ்கூப் நியூஸ்னால் இது வரைக்கும் மீடியாவில் அதிகம் ஃப்ளாஷ் ஆகாத ஏதாவது ஒரு முக்கிய அல்லது பரபரப்பு செய்தி தான் ஜேர்னலிசம் லாங்குவேஜில் ஸ்கூப் நியூஸ்னு சொல்லுவாங்க. அப்படி இப்போ நான் சொல்ல போகிற பேச போகிற செய்தி இன்னும் சில நாட்களில் மொத்த மீடியாவையும் ஆக்கிரமிக்க போகுது பாருங்கள்.
ஆஹா, சாதாரண செய்தி கூட சுவாரஸ்யமாக சொல்கிறேன். நீங்கள் இன்னைக்கு ஸ்பெஷலாக ஸ்கூப் நியூஸோட வந்திருக்கீங்கன்னா சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த நியூஸோட தலைப்பு என்னன்னா, பாலியல் சர்ச்சையில் சிக்கும் பிரபல நாலு எழுத்து தமிழ் நடிகையும் அவரது எட்டு எழுத்து கணவரும். இதுதான் இந்த ஸ்கூப் நியூஸ். அதாவது அந்த பிரபல தமிழ் நடிகை, நான் சொல்கிற நாலு எழுத்து தமிழ் நடிகை, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் நூற்றுக்கணக்கான படங்களில் நடிச்சிருக்காங்க. தன்னுடைய நடிப்புக்காக தேசிய விருது கூட வாங்கியிருக்காங்க. தமிழ் ரசிகர்கள் அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமா ரசிகர்கள் கூட எல்லோருக்கும் நன்கு பரிச்சயமான பெயர் தான் அவருடைய பெயர். அவருடைய பெயரையோ அவருடைய கணவருடைய பெயரையோ நான் வெளியிடாததற்கு காரணம் என்னென்னா, பாதிக்கப்பட்ட பெண் இவங்களுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணலை. ஆனால் இவங்க இவங்க தான் என்று புரிந்து கொள்ளும் விதமாக அந்த பாதிக்கப்பட்ட பெண் ஆங்கிலத்தில், தமிழில் இல்லை, ஆங்கிலத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு அமெரிக்காவிலிருந்து. ஸோ அந்த பெண்ணே இவங்களுடைய அடையாளத்தை சொல்லாத போது நான் இவங்களுடைய அடையாளத்தை சொல்வது சரியாக இருக்காது அப்படிங்கிறதுனால தான் நான் அடையாளத்தை மறைச்சி பேசுகிறேன். இந்த பிரபல நாலு எழுத்து நடிகையின் கணவர், அவர் எட்டு எழுத்து பெயர்க்காரர். அவர் ஒரு அந்த காலத்தில் பிரபல நடிகரும் டைரக்டருமாக இருந்தவர். இந்த ரெண்டு பேருமே இன்றைக்கும் உயிரோடு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ரெண்டு பேருக்குமே சுமார் எழுபது வயது இருக்கும். பாதிக்கப்பட்ட பெண் சௌமியா என்கிற முன்னாள் நடிகை. அவங்க ஒரே ஒரு தமிழ் படத்திலும் அதற்கு பிறகு மூணு மலையாள படங்களிலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு சினிமாவே வேணாம் என்று வெறுத்து போய் சினிமாவிலிருந்து விலகி கல்யாணம் செஞ்சுக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டு சைக்காலஜி படித்து இன்றைக்கி வந்து ஒரு சைக்காலஜி டாக்டராக அமெரிக்காவில் இருக்காங்க டாக்டர் சௌமியா. அவங்களுடைய இயற்பெயர் சுஜாதா, சினிமாவுக்காக வைத்துக்கொண்ட பெயர் சௌமியா என்பது. அவங்களுக்கு காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது தான் சினிமா நடிகையாக வேண்டும் என்கிற ஆசை இருந்திருக்கிறது. அவங்க வசித்த அதே பகுதியில்தான் பிரபல நடிகை ரேவதியும் வசிச்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமாகவும் இந்த சௌமியாவுக்கு நாமளும் ரேவதியை போல ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும் என்கிற ஆசை இருந்திருக்கிறது. அந்த நேரத்தில் சௌமியா அழகாக இருப்பாங்க. அவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட இந்த நட்சத்திர ஜோடி, குறிப்பாக அந்த பிரபல தமிழ் நடிகை அந்த சௌமியாவை அணுகி சினிமாவில் நடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. வீட்டில் வந்து பேச சொல்லியிருக்காங்க. சௌமியா வீட்டுக்கு போய் பேசியிருக்காங்க. அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, யார் டைரக்ட் பண்ண போகிறதுன்னு கேட்டிருக்காரு. நான் தான் டைரக்ட் பண்ண போகிறேன் என்று அந்த நடிகை சொல்லியிருக்கிறார். அதற்கு அந்த அப்பாவுக்கு சமாதானமாக இருந்திருக்கிறது. ஏன்னா வந்து மகளை கட்டுப்போ கட்டுப்பாட்டோடு பத்திரமாக வளர்க்கணும்னு நினச்சிருக்காரு. ஸோ ஒரு பெண் தானே தன் மகளை வச்சு டைரக்ட் பண்ண போகிறாங்க என்பதற்காக அவர் சம்மதித்திருக்கிறார். ஆனால் அப்போ கூட சௌமியாவின் அம்மா சம்மதிக்கவில்லையாம். அவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதாவது தன் மகள் நடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அப்பாவும் மகளுமாக சேர்ந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அம்மாவை சம்மதிக்க வச்சுருக்காங்க. அதன் பிறகு அந்த படத்தின் ஷூட்டிங் தொடங்கியது. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆரம்பத்திலேயே இந்த சௌமியாவுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஏன்னா அந்த நடிகை அந்த படத்தை டைரக்ட் பண்ணல, அந்த நடிகையின் கணவர் தான் டைரக்ட் பண்ணுறாரு. அவருடைய அப்ரோச்சும் பாடி லாங்குவேஜும் இந்த சௌமியாவுக்கு ஆரம்பத்திலேருந்தே பிடிக்காமல் தான் இருந்திருக்கிறது. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, சௌமியாவின் இளம் வயது பலவீனத்தை, இம்மெச்சூரிட்டியை பயன்படுத்தி கொண்டார். தான் சௌமியா மேலே ரொம்ப கோபமாக இருக்கிற மாதிரியும், அதனால் அவர்கிட்ட எதுவுமே பேசாத மாதிரியும், சீன் விளக்கி சொல்கிறது கூட தான் அந்த பெண்கிட்ட விளக்கி சொல்லாமல் தன் மனைவியை விட்டு விளக்கி அந்த சீனை விளக்கி சொல்லுமாறு அப்படி ஒரு கெத்தாக நடந்து கொண்டிருக்கிறார். இந்த பெண்ணுக்கு பயமாகிவிட்டதாம். ஏன்னா இந்த காலத்து டீனேஜர்ஸ் மாதிரி கிடையாது. அந்த காலத்து டீனேஜர்ஸ்லாம் வந்து உண்மையிலேயே அடக்கு சுபாவம் கொண்டவர்களாக, கலாச்சாரத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்திருக்காங்க. எனவே இந்த பதினெட்டு வயது பெண்ணுக்கு நாம் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ, அதனால தான் டைரக்டர் நம்மளை நம்ம மேலே கோபமாக இருக்காரோ, நம்மக்கிட்ட முகம் கொடுத்தே பேச மாட்டேங்கிறாரே என்று ஒரு பய உணர்வை வளர்த்து கொண்டிருக்கிறார். அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார் அந்த டைரக்டர். ஒரு முறை அந்த ரிஹர்சலுக்காக அந்த டைரக்டரின் வீட்டுக்கு போய் வருவது சௌமியாவின் வழக்கமாக இருந்திருக்கிறது. அப்படி ஒரு முறை அந்த நடிகையின் வீட்டுக்கு ரிஹர்சலுக்கு போனபோது மாடியில் அந்த நடிகை இருந்திருக்கிறாராம். ஆனால் கீழே கீழ் போர்ஷனில் இந்த நடிகையை சந்தித்த அந்த டைரக்டர் I love you சொல்லி கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டாராம். இது அந்த பெண்ணுக்கு ஷாக்கிங்காக இருந்திருக்கு. இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு அப்பாவியாக வளர்ந்துருக்கேன். அதாவது ஒரு ஆண், அவர் வந்து என்னுடைய அப்பா வயதில் இருக்கக்கூடியவர். அப்போ வந்து அவருக்கு நாற்பது வயது இருக்கும். என் அப்பா மாதிரியான ஒரு பிம்பமாக தான் நான் அவரை பார்த்தேன். ஒரு ஆண் தனக்கு வழி நடத்தும் இடத்தில் இருக்கும்போது, தன்னுடைய மென்டாராக இருக்கும்போது அவன் சொல்படி நடக்க வேண்டும், அவனை எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டு சிந்தனை என் மனசில் இருந்தது. அதனால் நான் அவரை எதிர்த்து எதுவும் பண்ணலை. அதற்கு பிறகு அடுத்தடுத்த சந்திப்புகளில், அதாவது வீட்டில் சந்திக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட அத்துமீற ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் என்னை அவர் பாலியல் பலாத்காரம் செய்து விட்டார். எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி செக்ஸ் பற்றின புரிதல் இல்லை, அந்த அனுபவமும் இல்லை. எனக்கு முதன் முதலில் கிடைத்த அந்த செக்ஸ் அனுபவம் என்பது எனக்கு எந்த விதத்திலும் உவப்பானதாக இல்லை, இனிமையானதாக இல்லை. நான் வந்து ஒரு ஜடம் போல தான் இருந்தேன். என்ன நடக்குது, நம்ம இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றதே தெரியாமல் ஒரு ஒரு விதமான இம்மெச்சூரிட்டியில் ஒரு பய உணர்ச்சியில் தான் இருந்திருக்கேனே தவிர எனக்கு அது வந்து எந்த விதத்துலையும் சந்தோஷம் கொடுக்கவே இல்லை. அந்த நடிகைக்கும் இது தெரிந்து தான் நடந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று அந்த பெண் சொல்லியிருக்கிறார். இதன் பிறகு அந்த நடிகைக்கும் அந்த அவருடைய கணவருக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. ஆனால் அந்த பெண் குழந்தை அந்த கணவருக்கு பிறந்தது கிடையாது. அந்த நடிகை மூன்று முறை திருமணம் செய்திருக்கிறார். அதில் முதல் கணவர் மூலமாக பிறந்த பெண் குழந்தை தான் அது. அந்த பெண் குழந்தைக்கும் கூட இந்த ஸ்டெப் ஃபாதர், அதாவது மாற்றான் தகப்பன், அவர் மேலே வந்து கொஞ்சம் கூட மரியாதை கிடையாது. ஏன்னா அவர் அந்த பெண்ணுக்கும் அந்த டைரக்டர் மூலமாக என்ன தொந்தரவு ஏற்பட்டிருக்குமோ தெரியாது. அந்த பெண்ணும் அவங்க கூட இருக்க பிடிக்காமல், அதாவது தன் அம்மாவோடவும் தன் ஸ்டெப் ஃபாதர் கூடவும் இருக்க பிடிக்காமல் தன் பாட்டியோடு வேறு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு இது மீடியாவிலேருந்து நமக்கு கிடைத்த செய்தி. இந்த தகவல்களை வந்து சௌமியா சொல்லலை. சௌமியா சொன்ன அடுத்த தகவல் என்னென்னா, இதுக்கு பிறகு மலையாள படங்களில் நடித்தேன். ஒரு மலையாள படத்தில் நடிக்கும்போது எனக்கு வந்து முண்டு கட்டியிருந்தாங்க, அந்த கேரள உடை கலாச்சாரத்தின்படி. அந்த முண்டு ரொம்ப இறங்கி இருந்தது. எனக்கு அது பிடிக்கல. நான் இவ்வளோ கிளாமராக ட்ரெஸ் பண்ண மாட்டேன் என்று அந்த டைரக்டர்கிட்ட, இப்போ நான் சொல்கிறது மலையாள டைரக்டர், டைரக்டர்கிட்ட மறுத்தேன். டைரக்டர் வந்து கேமராவில் ஃப்ரேம் அது வரைக்கும் வராது, கழுத்து வரைக்கும் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என் எதிரிலே டைரக்டர்கிட்ட ஃப்ரேம் கழுத்து வரைக்கும் மட்டும் வை அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. ஆனால் என்னை அவங்க ஏமாற்றி இருக்காங்கன்றது படம் வெளிவந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது. கேமரா ஃப்ரேம் வந்து இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இருந்தது. ஸோ நான் எனக்கே விருப்பம் இல்லாமல் அப்படி கவர்ச்சியாக காட்சியளிக்கும்படியாக அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். இந்த மாதிரியான காரணங்களால் எனக்கு சினிமாவே வெறுத்து போய் இனிமே நடிப்பே வேணாம் என்று விலகிவிட்டேன். அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ண, குழந்தை பெற்றுக்கிட்டேன். இன்றைக்கி எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. என் பெண் குழந்தைக்கு இந்த நடந்த எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். அவள் என்னை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப மாரல் சப்போர்ட் கொடுத்துருக்கா அப்படின்னு சௌமியா சொல்லியிருக்காங்க. இதில் கூடுதலான இன்னொரு முக்கிய செய்தி என்னென்னா, இந்த சௌமியாவின் நெருங்கிய உறவினர் இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு பிரபலமான செலிப்ரிட்டி. இன்ஃபேக்ட் அந்த பிரபலமான செலிப்ரிட்டி மூலமாகத்தான் இந்த விஷயமே சௌமியாவின் ஒப்புதலுடன் ஆங்கில பேட்டி மூலமாக வெளிவந்திருக்கிறது. அந்த பிரபலமான செலிப்ரிட்டி யாருன்னா பிரபல தமிழ் சினிமா டைரக்டரும் நடிகையுமான லக்ஷ்மி ராமகிருஷ்ணன்.
லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுடைய அக்கா மகள்தான் இந்த சௌமியா. அதாவது சௌமியாவுக்கு லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் சித்தி உறவு. அந்த லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு சௌமியா ஆங்கிலத்தில், ஏன்னா தமிழ் அவங்களுக்கு பேசுனா புரிஞ்சுக்க தெரியுமே தவிர, அந்த சௌமியாவை சொல்கிறேன், தமிழில் சரளமாக பேசக்கூடிய அளவுக்கு ஃப்ளூயன்சி கிடையாது என்பதால், அவருக்கு ஆங்கிலம் தான் ஃப்ளூயன்சி என்பதால் ஆங்கிலத்தில் இந்த பேட்டியை கொடுத்திருக்கிறார். இதற்கு பிறகு இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. இன்னைக்கு இந்த பேட்டியை நான் கொடுக்கும் தேதி பத்து ஒன்பது இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வெளியாக இருக்கிற இன்னொரு செய்தி என்னென்னா, அந்த பிரபல நாலு எழுத்து நடிகை லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு ஃபோன் போட்டு தன்னுடைய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சௌமியாவை பற்றி அவதூறாக, அவ என்ன பெரிய உலக அழகின்னு நினைப்பா, அவளை என் புருஷன் கற்பழிச்சிட்டானா, இதெல்லாம் அபாண்டம், ஏன் இந்த மாதிரியான செய்தியெல்லாம் நீங்கள் வந்து மீடியாவுக்கு கொண்டு வரீங்க என்று பொங்கி இருக்கிறார் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் கிட்ட அந்த நடிகை. நேயர்களே, நாம் ஏற்கனவே பல சேனல்களில் சொல்வதுதான், ஒரு பெண் குற்றம் சாட்டுவதனாலேயே அது உண்மை என்று நாம் எடுத்த மாத்திரத்தில் முடிவுக்கு வந்துவிட முடியாது. ஏன்னா எத்தனையோ பெண்கள் சினிமாவில் மட்டும் இல்லை, சமுதாயத்திலையும் சொல்கிறேன், எத்தனையோ பெண்கள் தனக்கு வேண்டாத ஆண்கள் மீது அல்லது தனக்கு உதவி செய்ய மறுத்த ஆண்கள் மீது பொய்ப்பழி சுமத்தி இருக்காங்க. அதுபோல் எவ்வளவோ சம்பவங்கள் நாம் வந்து நிறைய கேள்விப்படுறோம், பத்திரிகையில் படிக்கிறோம். எனவே இதை சௌமியாவுடைய வெர்ஷனை மட்டும் கேட்டுக்கிட்டு இது நூறு சதவீதம் உண்மை என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் பாடி லாங்குவேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த சௌமியா கொடுத்துருக்கிற பேட்டியை பார்க்கும்போது அவருடைய கண்களும் அவருடைய பாடி லாங்குவேஜும் உடல் மொழியும் அவர் சொல்வது உண்மை என்பது என்கிற எண்ணத்தை தான் தருகிறது. இந்த செய்தி இன்னும் சில நாட்களில் எல்லா ஊடகங்களிலும் காட்டுத்தீ போல பரவும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நேயர்களே, இது போன்ற பல முக்கிய தகவல்களை, சினிமா செய்திகளை உங்களுக்கு நான் தர விரும்பினால் அதை கமெண்டில் தெரிவியுங்கள். சினிமா பஜார் நேய சினிமா பஜார் சேனலுக்கு உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் சினிமா பஜாருக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.